ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இது தாங்க செம்மொழி பூங்கா. இது செம்மொழி பூங்கா. இது coimbatore gandhipuramத்தில் வந்து இந்த செம்மொழி பூங்கா இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு இருந்த நேரு ஸ்டேடியத்துக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. இந்த செம்மொழி பூங்கா இப்போது வந்து நாற்பத்தி எட்டு ஏக்கருக்குள்ளே இந்த செம்மொழி பூங்கா போட்டிருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க. உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு உள்ளே போய் டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு அங்கே ஸ்கேன் பண்ணி உள்ளே டிக்கெட்டு இது பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சித் சுற்றி பார்க்குறதுக்கு அருமையான பிளேஸுங்க இது. இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு வண்டியில் போனோன்னா வண்டி இருக்குங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா வண்டியிலேயே உங்களுக்கு சுற்றி காட்டுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஏரியாங்க. நடக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் உங்களுக்கு சுற்றுறதுக்கு ஏரியா ஃபுல்லாக இருக்குதுங்க. இங்கே நைட்டு பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்காக இருக்குங்க. நாங்கள் கூட்டமாக இருக்கனால நைட்டு போகலைங்க இந்த இங்கே இந்த இடத்துக்கு. இந்த செம்மொழி பூங்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gandhipuramத்தில் வந்தீங்கன்னா காந்திபுரத்து பக்கத்தால் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தாலேயே இந்த பூங்கா அமைஞ்சிருக்குங்க. அருமையாக இருக்குங்க. இங்கே ஒரு செடி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் ரூபாவில் இந்த ஒரு மரம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய செடியெல்லாம் நட்டுருக்காங்க இங்கே. அருமையாக இருக்குங்க இந்த செம்மொழி பூங்கா பார்க்குறக்கு. உங்கள் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு. நான் போனப்போ சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. டிக்கெட் எடுத்து உள்ளே போனேங்க. இந்த மாதிரி ட்ரக் வண்டியில் உங்களுக்கு போகலாங்க. உங்களை சுற்றி காட்டுவாங்க உள்ளே எல்லாம் உங்களுக்கு டிக்கெட் எடுத்து. ஆனால் சரியான கூட்டங்க. உங்களுக்கு ரவுண்டு உள்ளே போயிட்டே இருக்கலாங்க. நடக்கிறதுக்கு வழி நடந்துகிட்டே உங்களுக்கு சுற்றி பார்க்குறாங்க. குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தால். அப்புறம் அதே மாதிரி ஸ்டேடியம் இதெல்லாம் இருக்குங்க உள்ளே பார்க்குறக்கெல்லாம். அருமையான பிளேஸுங்க. இந்த ஜிம் மாதிரி குழந்தைங்க எக்ஸசைஸ் பண்ணுறது, விளையாடுறதுக்கு, அது படிக்கிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறையா இதெல்லாம் இந்த ஸ்டேடியம் இந்த பார்க்கில் இருக்குங்க உங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு. இந்த பார்க்கில் நிறைய இதாக போட்டிருக்குறாங்க சுற்றி பார்க்குறதுக்கு. பூ செடி இங்கே கார்டனே ஒரு இருபது கார்டன் இருக்குங்க உள்ளுக்குள்ளே. அத்தனை பார்க்குறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கெல்லாம். இந்த ஸ்டேடியத்தில் குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணலாங்க. வந்தாங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுக்கலாங்க. இந்த ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நிறையா இருக்குங்க. ஆனால் கேமரா தனியாக கொண்டு வந்தீங்கன்னா பணம் கட்ட சொல்லுவாங்க. ஆனால் செல்ஃபோனில் எல்லாம் ப கேமரா எடுத்துக்கலாங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்க. நானும் செல்ஃபோனில் தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். அருமையாக இருக்குங்க பார்க்குறக்கு. டைம் போகிறதே தெரியாதுங்க உள்ளே வந்தீங்கன்னா. நிறைய செடி மரம் இஷ்டம் போல் வச்சுருக்காங்க. இன்னும் இந்த செடியெல்லாம் பெருசாக இருக்கும், டைம் இருக்குங்க. ஆனால் இப்போ சின்னதாக பார்க்குறக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கு அருமையாக இருக்குங்க. இந்த தோட்டத்தில் தோட்டத்தில் உங்களுக்கு அங்கங்கே உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஏரியாங்க.
தோட்டத்தில் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஸ்டேடியம் மாதிரி வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது வந்து டான்ஸு ஆடுறதெல்லாம் நைட்டு ஃபங்க்ஷனில் வைக்கிற மாதிரி ஸ்டேடியம் மாதிரி வச்சுருக்குறாங்க உங்களுக்கு. அப்புறம் உள்ளே சாப்பிட்றதுக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கெல்லாம் அதுவும் உள்ளே இருக்குதுங்க. எல்லா இதுவும் உள்ளே இது பண்ணி வச்சுருக்குறாங்க உங்களுக்காக. எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாம், நடக்கலாம். அந்த மாதிரி ஏரியாங்க. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கலாங்க. நிறைய செடி வகைகள்லாம் இருக்குங்க. நிறைய மூலிகை செடியெல்லாம் பார்த்தேங்க. துளசி செடி அந்த மாதிரி நிறையா தோட்டம் மாதிரியே வச்சுருக்குறாங்க. ரோஜா தோட்டம் மாதிரி, பூச்செடிகள் அந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பரான பிளேஸுங்க. நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாங்க. இது கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் gandhipuram பஸ் ஸ்டாண்டு வந்து இந்த பூங்காவுக்கு வந்து நீங்கள் இறங்கணுங்க. இந்த பூங்காவுக்கு இறங்குனா பார்க்கலாங்க. பூச்செடினா எக்கச்சக்கமாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க குழந்தைகள்லாம். விளையாடுறதுக்கும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு தான் அதிகமாக வர்றாங்க உள்ளேயே. உங்களுக்கு உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. செம்மொழி பூங்கா இல்லைன்னு சொன்ன மாதிரி அந்த சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். நான் போனோன்னு சரியான கூட்டமாச்சுங்க. என்றாலும் நான் உங்களுக்காகவே பகல்லையே போய் எடுத்தேங்க. இந்த நாளைக்கு நான் உள்ளே நிற்கவே முடியலைங்க. அரும் பயங்கரமான கூட்டங்க. என்றாலும் மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க சார சாரையாக. அது சண்டே தினமாக சரியான கூட்டங்க உள்ளே சுற்றி பார்க்குறக்கு. இனியும் இந்த பார்க்கு வந்து இன்னும் நாளாக நாளாக சூப்பராக இருக்குங்க. செடியெல்லாம் முளைக்கும் இல்லைங்களா, புல்லெல்லாம் அமைதியாக இருக்குது. ஆனால் போகிறவங்களாம் புல்லுல ஏறி நடக்கிறனால எல்லாம் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. கொஞ்சம் முளைக்கட்டுங்க, பூவெல்லாம் பொறிக்காதீங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க, சும்மா சுற்றி பாருங்கள். அப்போ தான் உங்களோட பூங்காவாக பாதுகாப்பாக இருக்கும். அருமையான பூங்காக்கா பூங்காங்க. ஓகேங்க, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்பேங்க. நான் உங்கள் ranjithங்க. Okay, tata, bye bye.
நல்லது.